வணக்கம் ஆராதனா.
வணக்கம் அண்ணா.
இந்த சுற்று என்னன்னு தெரியுமா?
தெரியும், ஓவிய சுற்று.
என்ன சுற்று? ஓவிய சுற்று. இந்த ஓவிய சுற்றுக்கு நீங்க ஒரு படம் கொண்டு வரணும். அந்த படம் தான் உங்களுக்கான தலைப்பு. அந்த தலைப்புல நீங்க பேசணும். அப்படிதான் எல்லாரும் உங்க நண்பர்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க உங்களுக்கான படத்தை கொண்டு வந்தாச்சா? இதுதான் அந்த படமா?
ஆமா அண்ணா,
அற்புதமான ஒரு ஓவியத்தை ஆராதனா இந்த மன்றத்தில் கொண்டு வந்து வண்ணத்திரையில் காட்டியிருக்கிறார். இந்த ஓவியம் என்ன செய்தியை சொல்ல போகுது அப்படிங்கிறத ஆராதனா சொல்லி நாங்கெல்லாம் கேட்க ஆவலாக காத்திருக்கிறோம். சொல்லிடலாமா?
சொல்லிடலாம்.
சிறப்பா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஓவிய சுற்றில் என் தலைப்பாக நான் எடுத்துக்கொண்ட இந்த ஓவியம் எனக்கு சொல்லும் செய்தி, வாழ நினைத்தால் வாழலாம். இந்த ஓவியத்தை வரைந்தவர் சென்னையை சேர்ந்த ஓவியர் திரு சிவகுமார் அவர்கள். ஓவியர், கணினி வரைக்கலைஞர், திரைத்துறையில் வரைக்கலைஞர் என பன்முகங்களை கொண்ட இளம் தலைமுறை ஓவியர் ஆவார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த ஓவியத்தை வாழ்க்கை ஒரு வழியை கண்டுபிடிக்கும் என்னும் வாக்கியத்தோடு வெளியிடுகிறார். இந்த ஓவியத்தை பார்த்தவுடன் எனக்கு பாரதியின் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற வரிகள் தான் நினைவுக்கு வருகிறது. நம் வாழ்வில் நம்மை வீழ்த்த நூறு தடைகள் வந்தாலும் தடைகளை தகர்த்து வெற்றி காண நம்மிடம் ஆயிரம் வழிகள் உள்ளது. சேலம் மாவட்டம் பெரிய வடகம்பட்டி என்னும் ஊரில் இருபத்தி எட்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு குழந்தை பிறக்கிறான். அவனுக்கு பின் ஒரு தம்பியும் தங்கையுமாக மூன்று பேர். தந்தையோ குடும்பத்தை புறக்கணித்து விட்டு எங்கோ சென்று விட்டார். தன்னந்தனியாக அந்த தாய் தினமும் கூலி வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றி வந்திருந்தார்கள். இப்பேற்பட்ட சூழலில் வளரும் குழந்தை மாரியப்பன் தங்கவேலுக்கு சிறு வயது முதல் விளையாட்டில் ஆர்வம் அதிகம். அப்படி இருக்கையில் சிறுவன் மாரியப்பன் தன்னுடைய ஐந்தாம் வயதில் ஒரு விபத்துக்குள்ளாகிறான். அதன் காரணமாக தன்னுடைய வலது காலை இழக்க நேரிடுகிறது. விபத்தால் தன் வாழ்க்கையே மாறிவிட்டது என்று கூறுபவர்களின் மத்தியில் தன் வாழ்க்கை மாற்றத்தையே வாழ்வின் ஏற்றமாக மாற்றினான் அச்சிறுவன். கால் போனதால் தன் வாய்ப்புகள் பறிபோனது என்று முடங்கிவிடவில்லை அவன். ஆம், பிற சிறுவர்களோடு அனைத்து விளையாட்டு போட்டிகளில் கலந்து சாதாரணமான சிறுவர்களை விட சிறப்பாக விளையாடினான். அவனுடைய ஆர்வத்தை பார்த்த பயிற்சியாளர் அவனுக்கு உயரம் தாண்டுதலில் பயிற்சி கொடுக்கிறார். அவனுடைய முயற்சிக்கும் பயிற்சிக்கும் கிடைத்த பலனாக பாரா ஒலிம்பிக்கில் தொடர்ச்சியாக மூன்று முறை பதக்கம் வென்ற முதல் இந்தியன் என்னும் சிறப்பை பெறுகிறார். பத்மஸ்ரீ விருது, அர்ஜுனா விருது, மேஜர் தயன்சந்த் கேல் ரத்னா விருது என பல விருதுகளும் பல கோடி மதிப்பிலான பரிசுகளையும் பெறுகிறார். அனைத்திற்கும் அயல் நாட்டவரே ஆச்சரியமாக பார்க்கிறோம். நம்முடைய தமிழகத்தின் இந்த தங்கத்தையும் தரணியின் பேசு பொருளாக்குவோம். வாழ வேண்டும் என்னும் எண்ணம் மட்டும் போதும். அது கொடுக்கும் ஊக்கத்தால் நாம் செய்யும் பயிற்சியும் முயற்சியும் இந்த உலகமே நம்மை திரும்பி பார்க்கும் அளவுக்கு உயரத்திற்கு கொண்டு செல்லும் என்பதற்கு இதை விட சிறந்த எடுத்துக்காட்டு இருக்க முடியுமா?
தண்ணீரே இல்லாத பாலைவனத்தில் கூட கள்ளிச்செடி பூ பூக்கிறது. தண்ணீரால் வழியும் சேற்றில் கூட செந்தாமரை மலர்கிறது. சூழலும் சந்தர்ப்பமும் ஏதுவாக இருக்கும் இடத்தில் வாய்ப்பு பெற்று வெற்றி காண்பவன் வெறும் வெற்றியாளனாக தான் அறியப்படுகிறான். வாய்ப்பே இல்லாத இடத்தில் கூட தனக்கான வாய்ப்பை உருவாக்கி வெற்றி காண்பவன் தான் சரித்திர பக்கத்தில் சாதனையாளனாக அறியப்படுகிறான். வெட்ட வேண்டும் என்னும் எண்ணம் உள்ளவனுக்கு தான் இந்த கோடாரி நம்மை வீழ்த்தும் ஆயுதம். வெற்றி பெற வேண்டும் என்னும் எண்ணம் உள்ளவனுக்கு இது பழையதை கழித்து புதியதை புகுத்தும் ஒரு உந்து சக்தி. மனிதம் அழியாதவரை இங்கு மரங்களுக்கும் அழிவில்லை, வாழ நினைக்கும் எங்கள் மனங்களுக்கும் அழிவில்லை என கூறி வீழ்த்தப்படும் பொழுதும் வீழாமல் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் மரங்களுக்கும் காடுகளுக்கும் என்னுடைய உரையை சமர்ப்பித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆராதனாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் கொடுக்கலாம்.
நன்றி அண்ணா.
ஒரு எளிமையான ஒரு ஓவியம், ஆனா அதுல வலிமையான கருத்துக்களை உட்படுத்தி பேசியிருக்கிற ஆராதனாவுக்கு மீண்டும் ஒரு முறை உற்சாகமான கைத்தட்டல்கள்.
நன்றி அண்ணா.
சிறப்பா பேசியிருக்கிறீங்க. ஆராதனாவின் இந்த பேச்சுக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை வழங்குறாங்க அப்படின்னு யார்கிட்ட கேட்கலாம்னு உங்கள்கிட்ட கேட்க போறதில்லை. நானே நேரடியா எங்கள் மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் மைப்பா அவர்கள்ட்டயே கேட்கிறேன். ஆராதனாவின் இந்த பேச்சு எப்படி இருந்தது?
ஆராதனை ஆராதனைக்குரியவள்.
நன்றி ஐயா.
ஒரு சின்ன ஒரு பஸ்ஸு ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக வந்துச்சுன்னா அந்த நாட்டினுடைய பிரதமர் சரியில்லைங்கிறான். ஏதாவது ஒரு சின்ன நமக்கு ஒரு அப்டாக்கல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட்டே சரியில்லைன்னுவான். ஆனால் குறையையும் பிரச்சனையையும் அடுத்தவன் மேலே போடாத, நீ எப்படி ஜெயிக்கணுன்றது ஒன்றை தான் இருக்குது. ரொம்ப கிளாஸ். இது வந்து இந்த தேர்ந்தெடுத்த படமும் அதற்கு சொன்ன செய்திகளும் இந்த வயதுக்கு மீறிய ஒரு பேச்சாக இருக்குது. ஆனால் வயதுக்கு மீறியவர்களும் கேட்க வேண்டிய பேச்சாக இருக்குது.
அன்பு அண்ணன் மைப்பா அவர்களுக்கு நன்றி. ஆராதனாவுக்கு சிறப்பான வாழ்த்துரையை வழங்கி இருக்கிறார். தொடர்ந்து எங்கள் பாசமிகு வழிகாட்டி அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
அதாவது ஜெயிக்கணுங்கிறதுக்கு அவரை பாரு இவரை பாருன்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டு நம்ம மாரியப்பனை பாருன்னு அவ சொன்னா பாரு, அதுக்கு தான் கூடுதல் அன்பு.
நன்றி ஐயா.
ஆனாலும் உன்னுடைய பேச்சில் இன்றைக்கு மதிப்பெண்ணே வழங்க முடியாது என்கின்ற காரணத்தால் மிக நல்ல பேச்சு, அடுத்த சுற்றுக்கு ஆயத்தப்படுத்தின்னு எழுதிட்டேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
இரண்டு நடுவர்களும் அவங்களை அப்படியே வாழ்த்து மழையில அப்படியே நனைய வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு சுற்றுலையும் சிறப்பாக பேசுகிற ஆராதனா வழக்கம் போல இந்த சுற்றுலையும் சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.